தஞ்சை தரணியின் சிம்மாசனத்தில் வீற்றிருந்த விக்கிரம சோழனின் உடைவாளுக்கு இருந்த கூர்மை அவனது சிந்தனைக்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வடபுலம் வரை சென்று வாகை சூடிய அந்த மாவீரனுக்கு உலகிலேயே மிகவும் கடினமான காரியம் போர்க்களத்தில் எதிரியின் தலையை கொய்து வருவது மட்டும்தான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. ஒருநாள் அரசவை நிரம்பியிருந்த வேளையில் தனது மீசையை முறுக்கியபடி அமைச்சர்களை பார்த்து ஏளனமாக ஒரு கேள்வியை வீசினான் மன்னன். ஒரு சாம்ராஜ்யத்தை நிர்வகிக்கும் இந்தச் செங்கோலின் சுமை ஒரு வீட்டை நிர்வகிக்கும் பெண்களுக்குத் தெரியுமா? அகப்பை பிடிக்கும் கரங்களுக்கு அதிகாரம் பற்றி என்ன தெரியும்? அரண்மனை விதானம் அதிரும்படி மன்னன் எழுப்பிய அந்த ஆணவச் சிரிப்பின் எதிரொலி அடங்குவதற்குள் காவிரிக்கரை கிராமம் ஒன்றில் ஒரு சாதாரண மோர் செம்பு அந்த மாபெரும் செங்கோலை அசைத்துப் பார்க்க காத்துக் கொண்டிருந்தது என்பதை அப்போது அந்த மகுடதாரி அறியவில்லை. காவிரியின் நீர் சலசலவென ஓடிக்கொண்டிருந்த காலம் அது. தஞ்சை தரணியை விக்கிரம சோழன் ஆண்டு வந்தான். அவன் வீரம் செறிந்தவன். அவன் கையிலிருந்த வாள் எதிரிகளின் இரத்தத்தை மட்டுமே சுவைத்திருந்தது. அரண்மனை அந்தப்புரத்தில் இருக்கும் மகாராணிகள் கூட மன்னரின் இந்த ஆணவப் பேச்சை எதிர்த்துப் பேசத் துணிந்ததில்லை. வீட்டு வேலை என்பது ஓய்வே இல்லாத உழைப்பு என்பதை மன்னர் உணர்ந்ததே இல்லை. அவருக்கு தெரிந்ததெல்லாம் போர், வரி வசூல் மற்றும் சட்டம். ஒருமுறை நாட்டின் நிலைமையை அறியவும் தனது ஒற்றர்கள் கொண்டுவரும் செய்திகள் உண்மையானவைதானா என்பதை சோதிக்கவும் மன்னர் மாறு வேடத்தில் நகர்வலம் செல்ல தீர்மானித்தார். சாதாரண விவசாயி போல உடை அணிந்து ஒரு குதிரையை மட்டும் துணையாகக் கொண்டு கிராமப்புறங்களை நோக்கி பயணித்தார். கத்திரி வெயில் கொளுத்திய மதிய நேரம். மன்னர் விக்கிரமன் நீண்ட தூரம் பயணித்த களைப்பில் இருந்தார். தொந்தை வறண்டது. குதிரையும் களைத்துப் போய் நின்றது. தூரத்தில் தென்னை மரங்கள் சூழப்பட்ட ஒரு சிறிய ஓட்டு வீடு தெரிந்தது. வீட்டின் முகப்பில் திண்ணையும் முற்றத்தில் துளசி மாடமும் இருந்தன. அது ஒரு சாத்ரீகமான சூழலை உணர்த்தியது. மன்னர் குதிரையை ஒரு மரத்தடியில் கட்டிவிட்டு அந்த வீட்டின் திண்ணையில் அமர்ந்தார். யாராவது இருக்கிறீர்களா? வழிப்போக்கனுக்கு குடிக்க நீர் கிடைக்குமா என்று குரல் கொடுத்தார். உள்ளே இருந்து, இதோ வருகிறேன் ஐயா என்ற மென்மையான ஆனால் உறுதியான குரல் கேட்டது. சில நொடிகள் கழித்து ஒரு நடுத்தர வயது பெண்மணி வெளியே வந்தார். அவர்தான் சிவகாமி. நெற்றியில் குங்குமம், கையில் மோர் நிறைந்த செம்பு, முகத்தில் களைப்பளைப்பு இருந்தாலும் மாறாத புன்னகை. அவர் அந்த கிராமத்தின் பெரிய மிராசுதாரரின் மனநேவி. ஆனால் வீட்டில் வேலைக்கு ஆட்கள் இருந்தாலும் சமையலையும் விருந்தோம்பலையும் தானே செய்பவர். சிவகாமியைக் கண்டதும் மன்னர், தாய், மிகவும் தாகமாவே இருக்கிறது என்றார். சிவகாமி அந்த மோர் செம்பை அவரிடம் நீட்டினார். மன்னர் அதை ஒரே மூச்சில் குடித்து முடித்தார்.
அமிர்தம், இந்த வெயிலுக்கு இது அமிர்தம் என்று பாராட்டினார். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் ஐயா? மிகவும் களைப்பாக இருக்கிறீர்கள். மதிய உணவு தயாராக உள்ளது. சாப்பிட்டுவிட்டுச் செல்லலாமே என்று உபசரித்தார் சிவகாமி. இது தமிழர்களின் மரபு. பசி என்று வந்தவருக்கு பந்தி வைப்பது அந்த இல்லத்தரசியின் இயல்பு. மன்னர் மறுக்கவில்லை. அவருக்கு பசியும் இருந்தது. அந்த பெண்ணின் பேச்சுத் திறனைச் சோதிக்கவும் விரும்பினார். மன்னர் திண்ணையில் அமர்ந்து உணவுக்காக காத்திருந்தார். உள்ளே சிவகாமி பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்தார். அந்த வீட்டில் மாமியார், கணவர் மற்றும் 4 குழந்தைகள் இருந்தனர். ஒரு பக்கம் மாமியார், சிவகாமி, மருந்து எங்கே என்று கத்திக் கொண்டிருந்தார். மறுபக்கம் இளைய குழந்தை அழுது கொண்டிருந்தது. கொல்லைப்புறத்தில் மாடு கத்திக் கொண்டிருந்தது. சிவகாமியின் மாமனார் கொதித்துக் கொண்டிருந்தது.
அடுப்பில் குழம்பு.
இத்தனை சத்தங்களுக்கு இடையிலும் சிவகாமி பதறவில்லை. அத்தை, இதோ மருந்து என்று கொடுத்துவிட்டு குழந்தையை இடுப்பில் தூக்கிக் கொண்டு ஒரு கையில் மாட்டுக்கு வைக்கோல் வைத்துவிட்டு மற்றொரு கையில் சமையலை கவனித்தார். இதை அனைத்தையும் மன்னர் கவனித்துக் கொண்டிருந்தார். அவருக்குள் ஒரு எள்ளி நகையாடல் தோன்றியது. இவ்வளவு குழப்பமா? ஒரு சிறிய வீட்டை நிர்வகிக்கவே இவ்வளவு கஷ்டப்படுகிறார்களே. நான் ஒரு நாட்டையே ஆள்கிறேன். இவர்களுக்கு நிர்வாகம் என்றால் என்னவென்றே தெரியாது என்று நினைத்துக் கொண்டார்.
உணவு பரிமாறப்பட்டது.
வாழை இலை விரித்து சோறு, குழம்பு, ரசம், மோர் என அறுசுவை உணவு. மன்னர் சாப்பிட்டு முடித்ததும் சிவகாமி வெற்றிலைப்பாக்கு தட்டை வைத்தார். மன்னர் மெல்ல பேச்சைத் தொடங்கினார். தாயே, உங்கள் உபசரிப்பு அருமை. ஆனால் உங்கள் வீட்டில் இவ்வளவு கூச்சலும் குழப்பமும் இருக்கிறதே. உங்களால் அமைதியாக ஒரு வேலையைக் கூட செய்ய முடியாதா என்று கேட்டார். சிவகாமி புன்னகைத்தார். ஐயா, இது வீடு. அமைதியாக இருப்பதற்கு இது சுடுகாடு அல்ல. உயிருள்ள இடத்தில்தான் சலனங்கள் இருக்கும். அதை கையாள்வதுதான் இல்லறம். மன்னர் சிரித்தார். இல்லறமா? அது ஒன்றும் பெரிய வேலையில்லை. ஆண்களாகிய நாங்கள் வயலிலும் சிலர் போர்க்களத்திலும் படும் கஷ்டத்தோடு ஒப்பிட்டால் நிழலிலிருந்து சமைக்கும் உங்கள் வேலை மிகவும் எளிதானது. சிவகாமியின் முகம் சற்று சிவந்தது. ஆனால் அவர் கோபப்படவில்லை. ஐயா, நீங்கள் சொல்வது உண்மையாக இருக்கலாம். ஆனால் ஒரு வாளைச் சுழற்றுவதை விட ஒரு கரண்டியை பிடித்துக்கொண்டு பசித்த வயிறுகளையும் கோபமான மனங்களையும் சமாதானப்படுத்துவது கடினம் என்றார். அப்படியா? ஆணவமா உனக்கு? மன்னர் குரலை உயர்த்தினார். நான் யார் தெரியுமா? இந்த நாட்டை ஆளும் மன்னன் விக்கிரம சோழன் என்று தனது மாறுவேடத்தை கலைத்தார். சிவகாமி திடுக்கிட்டு எழுந்து நின்றார். ஆனால் அவர் கண்களில் பயம் இல்லை, மரியாதை இருந்தது. ஆனால் அடிமைத்தனம் இல்லை. மன்னரே, என் குடிசைக்கு வந்தமைக்கு நன்றி. ஆனால் என் கருத்தை நான் மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. மன்னருக்கு கோபம் வந்தது.
பெண்ணே, உனக்கு ஒரு சவால் விடுகிறேன். நாளை ஒரு நாள் நான் உன் வீட்டுப் பொறுப்பை ஏற்கிறேன். நீ என் அரசவைக்கு வந்து என் அரியணையில் அமர்ந்து என் அமைச்சர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல். யார் வேலை கடினம் என்று பார்த்து விடுவோம் என்றார். இது ஒரு விபரீதமான சவால். ஆனால் சிவகாமிக்கு தன் திறமையின் மீது நம்பிக்கை இருந்தது. மன்னரே, நான் அரியணை ஏற விரும்பவில்லை. அது என் வேலையல்ல. ஆனால் நீங்கள் ஒரு நாள் இல்லத்தரசியாக இருந்து பாருங்கள், பிறகு தீர்ப்பு கூறுங்கள் என்றார். மறுநாள் விடிந்தது. சிவகாமி அதிகாலையிலேயே எழுந்து மன்னருக்குத் தேவையான குறிப்புகளை கொடுத்துவிட்டு தன் தாய் வீட்டுக்குச் சென்றுவிட்டார். மன்னர் விக்கிரமன் இல்லத்தரசியின் பொறுப்பை ஏற்றார். அதிகாலை 4 மணி. சேவல் கூவியது. மன்னர் கண் விழித்தார். முதலில் சாணம் தெளிக்க வேண்டும் என்று சிவகாமி சொல்லியிருந்தார். மன்னர் சாணத்தை கரைத்தார். ஆனால் அது அவர் நினைத்தது போல் எளிதாக இல்லை. துர்நாற்றம் அவரை முகம் சுளிக்க வைத்தது. வாளை பிடித்த கைகள் சாணத்தை கரைக்க முடியாமல் திணறின. எப்படியோ வாசல் தெளித்தார். அடுத்து மாடு கறக்க வேண்டும். மன்னர் தொழுவத்திற்குச் சென்றார். பசுமாடு அவரை புதிதாகப் பார்த்ததும் மிரண்டது. மன்னர் அதிகாரத் தோரணையில் நில் என்று அதட்டினார். போர்க்களத்தில் யானையையே அடக்கியவர் அவர். ஆனால் அந்த பசுமாடு அவரது அதிகாரத்திற்கு பணியவில்லை. அது அவரை எட்டி உதைத்தது. மன்னர் சாணத்தில் விழுந்தார். வலி உயிரை போக்கியது. எதிரியை வெல்வது எளிது. ஆனால் அன்பை மட்டுமே மொழியாகக் கொண்ட வாயில்லா ஜீவனை வெல்வது கடினம் என்பதை முதல் பாடமாக உணர்ந்தார். பிறகு சமையலறை. அடுப்பை பற்ற வைப்பதே ஒரு போராக இருந்தது. ஊதுகுழலை வைத்து ஊதி ஊதி மன்னரின் கண்கள் சிவந்தன. புகை மண்டலம் வீட்டை சூழ்ந்தது. குழந்தைகள் இருமிக் கொண்டு எழுந்தன. அம்மா எங்கே என்று இளைய குழந்தை அழத் தொடங்கியது. அப்பா, எனக்கு பசிக்கிறது என்று மூத்தவன் கத்தினான். மாமியார், காப்பி இன்னும் வரலையா என்று குரல் கொடுத்தார். மன்னருக்கு தலை சுற்றியது. அமைச்சர்களை ஒரே பார்வையில் அடக்கும் மன்னரால் அழும் குழந்தையையும் பசித்த முதியவர்களையும் அடக்க முடியவில்லை. சோறு உலையில் போட்டார். ஆனால் நீர் எவ்வளவு வைப்பது என்று தெரியவில்லை. சோறு குழைந்து கூழானது. குழம்பில் உப்பு அள்ளிக் கொட்டினார். மதியமாவதற்குள் வீடு போர்க்களம் போல் ஆகிவிட்டது. குழந்தைகள் அழுது சோர்ந்து போயின. மாமனார் பசியால் கோபத்திலிருந்தார். மன்னர் வியர்வையில் நனைந்து முகமெல்லாம் கரியாகி சோர்வின் விளிம்பில் இருந்தார். அப்போது ஊர் வழக்கை தீர்க்கச் சொல்லி இருவர் வீட்டு வாசலில் வந்து நின்றனர். ஐயா, என் வரப்பில் இவர் வரப்பை வெட்டிவிட்டார் என்று ஒருவன் கத்தினான். வழக்கமாக அமைச்சர்கள் இதை தீர்ப்பார்கள். இப்போது மன்னர் இல்லத்தரசி ஸ்தானத்தில் தீர்க்க வேண்டும்.
போங்கப்பா, இங்கே 1000 வேலை, சோறு வேகுதான்னு பார்க்கவே நேரமில்ல, இதில் உங்க வரப்புச் சண்டை வேறயா என்று மன்னர் விரட்டினார். அந்த நொடி அவர் உணர்ந்தார். சிவகாமி இதை தினமும் செய்கிறார். சமைத்துக் கொண்டே குழந்தைகளின் சண்டையை தீர்க்கிறார். வேலை செய்து கொண்டே கணவனின் கவலையை போக்குகிறார். இது நிர்வாகத் திறமை இல்லையா? உச்சி வெயில் மண்டையை பிளந்து கொண்டிருந்தது. அடுப்படியில் புகையோடு போராடி அரைவாசி வெந்த சோற்றை வடித்து வைத்துவிட்டு இடுப்பு வலிக்க திண்ணையில் வந்து அமர்ந்தார் மன்னர். சிவகாமி பொறுப்பில். அப்பாடா, ஒரு நிமிடம் அமைதி என்று அவர் நினைத்த மாத்திரத்தில் தெருமுனையிலிருந்து இரண்டு பெண்களின் கீச்சு குரல் கேட்டது. பக்கத்து வீட்டு சுப்புத்தாயும் எதிர்வீட்டு காமாட்சி பாட்டியும் கையை ஆட்டி ஆட்டி பேசிக்கொண்டே சிவகாமியின் வீட்டு வாசலுக்கு வந்தார்கள். சிவகாமி, வெளியே வாடி, நியாயம் கேளு என்று சுப்புத்தாய் கத்தினாள். மன்னர் திடுக்கிட்டு எழுந்தார். என்ன சத்தம், என்ன ஆயிற்று என்று அதிகார தோரணையில் கேட்டார். சுப்புத்தாய் இடுப்பில் கை வைத்துக் கொண்டு படபடவென பொரிந்தாள். ஐயா, நீங்களுமாச்சும் கேளுங்க. நான் காலையில கஷ்டப்பட்டு பிழிஞ்சு காய போட்ட கூழ் வத்தல இந்த கிழவியோட கோழி வந்து கொத்தி தின்னுடுச்சு. இப்ப கேட்டா என் கோழி பத்தினி, அது உன் வீட்டு பக்கமே வரலன்னு சாதிக்கிறா பாரு. உடனே காமாட்சி பாட்டி குறுக்கிட்டார். ஏண்டி என் கோழி மேல பழிய போடுற? அது காலையில இருந்து என் கண்ணு முன்னாடிதான் மேஞ்சுக்கிட்டு இருக்கு. காக்கா வந்து கொத்தி இருக்கும், இல்ல காத்தல படர்ந்திருக்கும். சும்மா என் கோழிய வம்புக்கு இழுக்காத. மன்னருக்கு இது ஒரு பெரிய விஷயமாக தெரியவில்லை. அரசவையில் இதைவிட பெரிய நிலத்தகராறுகளை எல்லாம் தீர்த்தவர் அவர். மன்னர் ஒரு நீதிபதியைப் போல கையை உயர்த்தி அமைதியாக பேச முயன்றார். நிறுத்துங்கள். ஆதாரமில்லாமல் ஒருவரையொருவர் குற்றஞ்சாட்டக்கூடாது. அந்த குறிப்பிட்ட கோழிதான் வத்தலை தின்றது என்பதற்கு நேரடி சாட்சி யாராவது இருக்கிறார்களா? அல்லது கோழியின் கால் தடம் அங்கே பதிந்திருக்கிறதா? இரண்டு பெண்களும் ஒரு கணம் பேச்சடைத்து மன்னரை பார்த்தார்கள். பிறகு சுப்புத்தாய் ஏளனமாக சிரித்தாள். சாட்சியா? கோழி வத்தலை தின்னும்போது பக்கத்துல உட்கார்ந்து சாட்சி கையெழுத்தா வாங்குவாங்க. என்ன ஐயா புதுசா பேசுறீங்க? காமாட்சி பாட்டி உடனே, பார்த்தியா, அவனுக்கு தெரியுது நியாயம், நீதான் பொய் சொல்ற. என் கோழி மேல அபாண்டமா பழி போட்டதுக்கு எனக்கு நஷ்ட ஈடு வேணும் என்று புது பிரச்சனையை கிளப்பினாள். நஷ்ட ஈடா? என் வத்தலை தின்னது பத்தாதுன்னு நஷ்ட ஈடு வேறயா என்று சுப்புத்தாய் எகிரினாள். இருவரும் மாறி மாறி கத்தத் தொடங்கினர். ஒருத்தி மன்னரின் வலது பக்கம் வந்து முறையிட்டாள். இன்னொருத்தி இடது பக்கம் வந்து கத்தினாள். சொல்லுங்க ஐயா, யாரு பக்கம் நியாயம் என்று இருவரும் ஒரே நேரத்தில் மன்னரை நெருக்கினார்கள். போர்க்களத்தில் எதிரிகளின் யானைப் படையைக் கண்டுகூட அஞ்சாத விக்கிரம சோழனுக்கு இந்த இரண்டு பெண்களின் கோழி வத்தல் சண்டையைக் கண்டு தலை சுற்றியது. சாட்சி இல்லை, ஆதாரம் இல்லை, ஆனால் சண்டை மட்டும் ஓயவில்லை. இதில் யார் பக்கம் நியாயம் என்று எப்படி கண்டுபிடிப்பது? தாய்களா, இதுல நான் என்ன தீர்ப்பு சொல்றது? ஒரு பிடி வத்தலுக்கு போய் இப்படி நான் உளறு கத்துறீங்களே என்று மன்னர் பரிதாபமாக கேட்டார்.
ஒரு பிடியா? அதுல என் உழைப்பு இருக்கு ஐயா. உங்களுக்கு என்ன தெரியும் அதோட அருமை என்று சுப்புத்தாய் மீண்டும் ஆரம்பித்தாள். மன்னரால் தாங்க முடியவில்லை. சிவகாமி வந்ததும் அவளே தீர்த்து வைப்பாள், என்ன ஆள விடுங்கடா சாமி என்று கூறிவிட்டு அவசரமாக வீட்டுக்குள் ஓடி கதவை சாத்திக் கொண்டார். வெளியே அந்த பெண்களின் சண்டை இன்னும் சிறிது நேரம் தொடர்ந்தது. உள்ளே மன்னர் ஒரு சிறிய வீட்டுப் பிரச்சனையைக் கூட தீர்க்க முடியாமல் தோற்றுப்போன அவமானத்தில் வியர்த்து விறுவிறுத்து நின்றார். வாசலில் பெண்களின் சண்டை ஓய்ந்து சிறிது மூச்சு விடலாம் என்று மன்னர் நினைத்தபோது, வேலு, வெளியே வாடா, இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன் என்று ஆக்ரோஷமான சிறுவனின் குரல் கேட்டது. திண்ணையிலிருந்து எட்டிப் பார்த்தார் மன்னர். சுமார் 10 வயது மதிக்கத்தக்க முழங்காலில் சிராய்ப்புகளுடனும் கண்களில் கண்ணீருடனும் பக்கத்து தெரு சிறுவன் கிட்டன் நின்று கொண்டிருந்தான். மன்னர் வெளியே வந்தார். என்னப்பா தம்பி, ஏன் இப்படி கத்துகிறாய்? யார் நீ என்று கேட்டார். கிட்டான் இடுப்பில் கையை வைத்துக் கொண்டு ஒரு நீதிபதியைப் போல மன்னரை பார்த்தான். ஐயா, உங்க பையன் வேலுவ கூப்பிடுங்க. அவன் என் ராசியான கோழி குந்தை ஏமாத்தி ஜெயிச்சுட்டான், அது செல்லாது என்று கத்தினான். மன்னருக்கு சிரிப்பு வந்தது. ஒரு சின்ன கோழிக்குண்டுதானே, அதுக்கா இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் செய்கிறாய்? அது சாதாரண குண்டு இல்ல, அது பச்சை கலர் குண்டு. அத வச்சுதான் நான் எல்லா ஆட்டத்திலையும் ஜெயிப்பேன். உங்க பையன் கோடு தாண்டி அடிச்சு ஜெயிச்சான், ஆனா அவன் குண்ட தரமாட்டேங்கிறான் என்று கிட்டான் அடுக்கடுக்காக குற்றம் சாட்டினான். மன்னர் உடனே சிவகாமியின் மூத்த மகன் வேலுவை அழைத்தார். வேலு உள்ளிருந்து வெளியே வந்தான். வேலு, இவன் சொல்வது உண்மையா? நீ கோடு தாண்டி அடித்தாயா என்று மன்னர் தனது வழக்கமான விசாரணை தொனியில் கேட்டார். வேலு அலட்சியமாக பதில் சொன்னான். போங்கப்பா, நான் கோடு தாண்டல, அவன் தோத்துட்டான். தோத்தவன் அழுதுகிட்டேதான் இருப்பான். ஆட்டத்துல ஜெயிச்சது ஜெயிச்சதுதான், குண்ட திருப்பி கொடுக்க முடியாது. இப்போது மன்னர் குழப்பமடைந்தார். அங்கே சாட்சி இல்லை. கோடு எங்கே இருந்தது என்று பார்க்க முடியவில்லை. இது ஒரு தர்ம சங்கடமான நிலை. மன்னர் ஒரு சமாதான முயற்சியில் இறங்கினார். தனது பையில் கையை விட்டு ஒரு சிறிய வெள்ளி நாணயத்தை எடுத்தார். தம்பி கிட்டான், இங்கே பார், அந்த பழைய கோழி குண்டுதானே போனது. இந்தா, இந்த வெள்ளி நாணயத்தை வைத்துக்கொள். இதை வைத்து நீ கடை முழுவதும் இருக்கும் புது கோழிக்குண்டுகளை வாங்கிக் கொள்ளலாம். சண்டையை விடு என்றார். சாதாரண மக்களாக இருந்தால் அந்த வெள்ளி நாணயத்தை பார்த்து மகிழ்ந்திருப்பார்கள். ஆனால் அந்தச் சிறுவன் கிட்டான் அதை முறைத்துப் பார்த்தான். எனக்கு உங்க காசு வேணாம், எனக்கு என் குண்டுதான் வேணும். அது என் அதிர்ஷ்டம். நியாயமா விளையாடி ஜெயிக்கச் சொல்லுங்க. காசு கொடுத்தா நியாயம் மாறிடுமா என்று கிட்டான் கோபமாக கேட்டான். நியாயம் தெரியாதவங்க கிட்ட பேசினதே தப்பு என்று சொல்லிவிட்டு, வேலு, நான் இனிமே உன் கூட விளையாடவே மாட்டேன் போ என்று அழுது கொண்டே ஓடிவிட்டான். வேலுவும் போடா, நானும் சேர்த்துக்க மாட்டேன் என்று கத்திவிட்டு உள்ளே சென்று விட்டான்.
மன்னர் அந்த வெள்ளி நாணயத்தை வைத்துக்கொண்டு சிலையாய் நின்றார். அவரது மனம், ஒரு சாம்ராஜ்யத்தையே விலைக்கு வாங்கும் கருவூலம் என்னிடம் இருக்கிறது. ஆனால் ஒரு சிறுவனின் உடைந்த மனதை ஒட்ட வைக்கவோ இழந்த நட்பை சரி செய்யவோ என் செல்வத்தால் முடியவில்லை. நியாயம் என்பது பெரியவர்களுக்குச் சட்டம், ஆனால் குழந்தைகளுக்கு அது உணர்வு என்பதை மன்னர் அந்த நொடி உணர்ந்து கொண்டார். அந்தச் சிறுவனின் காசு கொடுத்தா நியாயம் மாறிடுமா என்ற கேள்வி மன்னரின் செங்கோலை விட கூர்மையாக அவர் இதயத்தை தைத்தது. மாலை மங்கியது. சிவகாமி வீட்டுக்குத் திரும்பினார். வீட்டின் நிலையைப் பார்த்து அவர் சிரிக்கவில்லை, மாறாக வருத்தப்பட்டார். மன்னர் திண்ணையில் சோர்ந்து போய் அமர்ந்திருந்தார். சிவகாமி நேராக சமையலறைக்குச் சென்றார். கூழான சோற்றை எடுத்து அதில் மோர் ஊற்றித் தாளித்து கஞ்சி என்று பரிமாறினார். உப்பான குழம்பில் வேக வைத்த உருளைக்கிழங்கை போட்டு உப்பை சரி செய்தார். அழும் குழந்தையை மடியில் போட்டு தட்டிக் கொடுத்து தூங்க வைத்தார். கோபமாக இருந்த மாமியாருக்கு வெந்நீர் வைத்துக் கொடுத்து கால்களை பிடித்துவிட்டார். ஒரே மணி நேரத்தில் அந்த போர்க்களம் மீண்டும் சொர்க்கமானது. அமைதி திரும்பியது. மன்னர் இதை பார்த்துக் கொண்டே இருந்தார். அவருக்குள் இருந்த அந்த ஆண்மகன் என்ற அகங்காரம் மெல்ல கரைந்தது. இரவு உணவு முடிந்ததும் மன்னர் சிவகாமியிடம் வந்தார். சிவகாமி, நான் தோற்றுவிட்டேன் என்றார் மன்னர் விக்கிரமன். சிவகாமி பணிவுடன், மன்னரே, இதில் வெற்றி தோல்வி இல்லை, இது புரிதல் பற்றியது. மன்னர் தொடர்ந்தார். இல்லை தாயே, நான் நினைத்தேன் அதிகாரம் செலுத்துவதுதான் ஆளுமை என்று, வாளைச் சுழற்றுவதுதான் வீரம் என்று. ஆனால் கத்தியின்றி இரத்தமின்றி தினமும் ஒரு போரைச் சந்தித்து அதில் வெற்றியும் பெற்று அதை ஒரு புன்னகையோடு கடந்து செல்லும் உங்கள் பொறுமைக்கு முன்னால் என் அரச அதிகாரம் ஒன்றுமே இல்லை. சிவகாமி மென்மையாக பதிலளித்தார். மன்னரே, நாடு என்பது பெரிய வீடு, வீடு என்பது சிறிய நாடு. வீட்டில் உள்ள ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனநிலை கொண்டவர்கள். முதியவர்கள் கடந்த காலத்தின் பிடிவாதம், குழந்தைகள் எதிர்காலத்தின் வேகம், கணவர் நிகழ்காலத்தின் சுமை. இவர்கள் அனைவரையும் அனுசரித்து அவர்கள் தேவையை அறிந்து அன்பு என்ற கயிறால் கட்டி வைப்பதுதான் ஒரு பெண்ணின் நிர்வாகம். நீங்கள் நாட்டை ஆளும்போது சட்டத்தால் ஆள்கிறீர்கள், தவறு செய்தால் தண்டிப்பீர்கள். ஆனால் நாங்கள் அன்பால் ஆள்கிறோம். தவறு செய்தால் மன்னித்து திருத்தி உணவளிப்போம். பதறாத காரியம் சிதறாது என்பார்கள். பதற்றப்படாமல் பொறுமையாக இருந்தால் உலையில் அரிசி மட்டுமல்ல, உலகத்தையே பக்குவப்படுத்தலாம். மன்னர் தலை வணங்கினார். இன்று நான் கற்ற பாடம் எந்த குருகுலத்திலும் எனக்கு கிடைக்காதது. ஒரு பெண்ணின் மென்மைக்குள் இவ்வளவு பெரிய வலிமை இருப்பதை நான் அறியவில்லை. என் செங்கோல் இதுவரை அதிகாரத்தின் சின்னமாக இருந்தது. இனி அது அன்பின் மற்றும் பொறுமையின் சின்னமாக இருக்கும்.
மறுநாள் மன்னர் விக்கிரம சோழன் அரண்மனைக்கு திரும்பினார். ஆனால் அவர் பழைய மன்னராக இல்லை. அவரது அவையில் மாற்றம் தெரிந்தது. அமைச்சர்களிடம் அவர் கூறினார், வரி வசூலிக்கும் போது மக்களின் சூழ்நிலையை பாருங்கள். அவசரப்பட்டு தண்டனை வழங்காதீர்கள். ஒரு தாய் தன் குழந்தையை திருத்துவது போல மக்களை திருத்துங்கள். பெண்களைப் பற்றிய அவரது பார்வை மாறியது. பெண்களுக்கு கல்வியும் உரிமையும் வழங்க புதிய சட்டங்களை இயற்றினார். இல்லறத்தை ஆளும் பெண்ணால் நல்லறத்தையும் ஆள முடியும் என்று முரசறைந்தார். சிவகாமிக்கு குலவிளக்கு என்ற பட்டத்தை வழங்கி தக்க சன்மானங்களை அனுப்பி வைத்தார். ஆனால் சிவகாமி அந்த பொற்காசுகளை ஊர் பொது கிணறு வெட்டவும் ஏழை குழந்தைகளுக்கு உணவு வழங்கவும் பயன்படுத்தினார். அன்று அந்த கிராமத்து திண்ணையில் ஒரு எளிய அகப்பை ஒரு பெரிய செங்கோலுக்கு பாடம் கற்பித்தது. அதிகாரம் என்பது அடக்குவதிலில்லை, அரவணைப்பதில் உள்ளது என்பதை இந்த வரலாறு இன்றும் நமக்குச் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நீதி. பொறுமையும் அன்பும் கலந்த நிர்வாகமே சிறந்தது. அது வீடானாலும் சரி, நாடானாலும் சரி. என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருந்ததா? அப்போ யோசிக்காம உடனே அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. அடுத்த கதைய மிஸ் பண்ணாம இருக்க மறக்காம நம்ம மண் மணக்கும் தமிழ் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. இணைந்திருங்கள்.